அது ஹஜரத்தை விட்டு நாங்கள்லாம் ஒரு பிரியாத ஒரு ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டோம். ஏன்னா பிரிஞ்சு போக முடியாது. அப்படி ஒரு இணக்கமான ஒரு ஒரு உணர்வுபூர்வமான உணர்வுபூர்வமாக சொல்ல முடியாது, ஒரு ஆன்மீகபூர்வமான ஒரு நெருக்கம் அது. ஹஜ்ரத் ஏன்னா அது இப்படி ஒரு வழிமுறையை எங்கேயும் பார்க்குறது தேடி பார்த்தாலும் கிடைக்கிறது மிகவும் கஷ்டம். ஏன்னா சொல்லப்போனாக்க ஒரு நாள் கூட வெளியே இருக்கிறது கூட ரொம்ப கஷ்டமான விஷயம். அது மட்டும் வஃபாத்துக்கு பிறகு கூட இப்போ நான் இன்றைக்கி சொல்கிறேன், என்னுடைய மனநிலையை சொல்கிறேன், நான் இதை பெருமைக்காக சொல்கிறேன் கூடாது. ஹஜரத்து இல்லைங்கிற உணர்வு எனக்கு இல்லை. ஆனால் அப்பப்போ போய் கேட்டு தெரிஞ்சிக்க முடியாது தான் வருத்தமே தவிர ஹஜரத்தோடு தான் எங்களுடைய உணர்வு இன்னும் இருந்துகிட்டு இருக்குது. எப்போ ஏதாவது எங்களுக்கு ஏதாவது மனசில் ஒரு பிரச்சனையோ குழப்பம் வந்தாக்க ஹஜரத் சொன்ன வழிமுறை என்னன்னு தான் யோசனை பண்ணி பார்ப்போம். அந்த வழியில் தான் நாங்கள்லாம் ஹஜரத்திலுள்ள செட்டு பிள்ளைன்னு வாழ்ந்துட்டுருக்கோம். அதில் சில முக்கியமான பேர்லாம் இருக்காங்க. அதில் கவிஞர் ஜஃபர்லான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் மூத்தா போயிட்டார், வஃபாத் அவர். அப்புறம் சுல்தான் தான் இருந்தார், அவரும் ரொம்ப நெருக்கமான இருந்தவர் சுல்தான் தான். இவங்கெல்லாம் ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்களா, அதாவது செட்டு புள்ளியிலே மிக நெருக்கமாக இருந்தவங்க, எல்லாமே நெருக்கமாக இருந்தவங்க தான். இதில் இவங்களாம் ரொம்ப தீவிரமான ஈடுபாடாக நல்லா புரிஞ்சு அடுத்தவங்க எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதியான நபர் இவங்கெல்லாம். அடுத்தது வி சாதிக்குன்னு இப்பவும் இருக்கார், அல்ஹம்துலில்லாஹ் இருக்கார், நல்லா சொல்லாற்றல் உள்ளவர், ஹஜரத்தை பற்றி சொல்கிறதுக்கு நல்லா தகுதியான நபர். இந்த மாதிரி சில பேர்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி ஹஜரத் அது மாதிரி மேத்தா, சென்னையில் மேத்தா, அப்புறம் ஹிலால் முஸ்தபா, இவங்களாம் ஹஜரத்தை பற்றி இவங்களும் நல்லா தெரியும். ஏன்னா இப்போ அவங்களாம் ஹஜரத்தோட சிந்தனையோட ஒட்டி தான் வந்திருக்காங்க. இப்போ எதுக்கு நான் சிந்தனை எடுத்து வந்தேனாக்கா, ஹஜரத்து சிந்தனை ஹஜரத்துக்கும் தனி சிந்தனை கேட்டாக்கா மார்க்கத்துக்கு அப்பாற்பட்டு போயிட்டாலும் அப்படி கிடையாது, மார்க்கத்துக்கு உட்பட்ட சிந்தனை தான். ஆனால் அவருடைய கோணம் வேறு விதமானது, கோணம் வேறு விதமானது. இப்போது எனக்கு சில பேர் சொல்லியிருக்காங்க, ஹஜரத்துடைய புஸ்தகத்தை படித்தவங்க சில பேர் சொல்லியிருக்காங்க, ஹஜரத்துடைய புஸ்தகத்தை படித்த பிறகு தான் நீங்கள் மார்க்கத்தை மார்க்கத்தை புரிஞ்சிக்கிற ஒரு கண்ணோட்டமே ஏற்பட்டுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இதை படிக்க ஆரம்பித்த பிறகு தான் மார்க்கத்தை புரியக்கூடிய கண்ணோட்டம் ஏற்படுனாக்கா, நானும் சில புஸ்தகத்தை படித்து பார்த்தேன். படித்து பார்க்கும்போது அவர் சொன்ன விஷயத்தில் எந்த விதமான மாற்றம் கருத்து கிடையாது. ஆனால் இதில் தீவிரமான ஈடுபாடு இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம இதுதான் இறை வழி தான் சரியான வாழ்க்கைங்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டவங்களுக்கு தான் அது புரியும். அது ஹஜரத்தை புஸ்தகத்தை படிக்கவும் புரியும். ஏன்னா ஹஜரத்தை ரொம்ப பேர்ட்ட சேலஞ்சு பண்ணுவாங்க. பிளைண்ட் பிலீஃப் என்ன, பிளைண்ட் பிலீஃபை விட உங்களுடைய எந்த ஒரு அறிவும் நிற்காது. அதையெல்லாம் தாண்டி உள்ளது தான் பிளைண்ட் பிலீஃப்ங்கிறது. ஆனால் இந்த பிளைண்ட் பிலீஃபை நீங்கள் வந்து இறை நம்பிக்கை இல்லாமல் உங்களால் எவராலையும் வாழவும் முடியும் ஹஜரத்தை சொல்லுவாங்க. இது எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் கற்றுக்கிட்டது. எதுக்கு நான் சொல்லுவேன்னாக்கா, அதாவது அதாவது மனசை வந்து பாறை மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களோட மனசையெல்லாம் வந்து பனி போல் மாற்றி விட்டுட்டாங்க ஹஜரத்து. காரணம் அவங்களுடைய ஹஜரத்து சொன்னுடைய அவங்களுடைய கொடுத்த அவங்க சொல்லி கொடுத்த வழிமுறைகள், டீச்சிங்ஸ், சொல்லிக் கொடுத்த டிசிப்ளின், எல்லாவற்றுக்கும் மேலாக அவங்க போதித்த இறை நம்பிக்கை. அதாவது என்னை பொறுத்தவரையும் சொல்கிறேன், நம்பிக்கை, இறை நம்பிக்கை ஈமான் மனிதனுக்கு வாழ்க்கையில் தவிர்க்க முடியாது என்று அதை நான் ஏற்றுக்கிட்டது ஹஜரத்தை வந்த பிறகு தான். ஏற்றுக்கிட்டோன்னு சொல்ல, எல்லோரும் ஏற்றுக்கிட்டது தான். அதை தவிர்க்க முடியாது என் மனசு இந்த ஆழமாக நம்பினது ஹஜரத்தில் வந்த பிறகு தான் எனக்கு இந்த ஆழமான நம்பிக்கையே வந்துச்சு. இப்போவும் சரி, இறை நம்பிக்கை இல்லைனாக்கா மனுஷன் வாழவும் முடியாதுங்கிற நம்பிக்கையில் உறுதியாக இருக்கிறேன். இதுக்கு காரணமும் ஹஜரத் தான். இந்த நம்பிக்கை கொடுத்த ஹஜரத் தான். எல்லாவற்றுக்கும் மேலாக தெரியும் ஹஜரத். நீங்கள் புஸ்தகத்தை படித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், பக்தர்களின் பாதைன்னு புஸ்தகம் இருக்குது. அந்த புஸ்தகத்தை கொஞ்சம் மெனக்கெட்டு உட்காந்து படிச்சிங்கன்னு வச்சிங்கன்னா ஹஜரத்தை வாழ்க்கைனாலும் புரிஞ்சிடும். ஒரே ஒரு நோக்கம் என்ன தெரியுமா? மனிதன் வாழ்வது எல்லா ரசூலுக்காக தான் வாழணும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் செய்யக்கூடிய காரியம் இறைவனுக்காகவும் அல்ல ரசூலுக்காகவும் தான் செய்யணும் நம்ம. இது நான் சொல்கிறது ரிலீஜியஸ்லி சொல்கிறேன். ரிலீஜியஸில் அப்பாற்பட்ட ஹஜரத்து சாதாரணமாக எல்லாம் பேசும்போது எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் முழு ஆர்வத்தோட ஆசையோடு செய்யுங்க. இது சாதாரணமாக பேசும்போது. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை செய்யும்போது ஹஜரத் சும்மா எல்லா ரசூலாக செய்யும்போது அது அதுக்கு மேலே நூறு கருத்து ஒன்று இருக்குது, நூறு புத்தகத்தில் ஒரு கருத்து ஒன்று இருக்குது. நல்ல நம்புகிற புஸ்தகம்னு நினைக்கிறேன். ஹஜரத் புஸ்தகம் நம்ம குறைவாக தான் படிச்சிருக்கேன். ஏன்னா பேசக்கூடிய பேச்சு தான் அதிகமாக கேட்டிருக்கேன். இப்போ கே படித்த புஸ்தகம் ஹஜரத் காலத்துக்கு பிறகு தான் அந்த தேட்டர் சில புஸ்தகத்தை எடுத்து படித்தோம். ஆனால் அவர் ஆழங்கள் நல்லா எனக்கு புரிஞ்சு எனக்கு. அப்போ நல்ல எண்ணத்தில் ஒரு ஒரு சூஃபியாக்களுடைய ஒரு கருத்தை ஒரு கருத்தை ஒன்று இந்த அந்த இடத்த டாஸ்க் பண்ணுறாரு பேசிட்டு அந்த ஒரு மன உரிமையை பற்றி சொல்லும்போது, மன உரிமைக்கு இன்பம் என்ற பேரே கிடையாது. மன உரிமைக்கு இன்பம் என்ற பேருனாக்கா அந்த அளவுக்கு மனசு லயிச்சு நிற்கணும். மனசு லயிச்சு நிற்கும் போது தான் எந்த ஒரு காரியத்துலையும் நோக்கம் சரியாக இருக்கும். அதுதான் நோக்கமே, லயிச்சு நிற்கிறது தான் நோக்கமே. ஏன்னா எந்த ஒரு காரியத்தை எடுத்து ச இந்த சரியான ஒரு உணர்வோடு செய் உணர்வுண்டாக்கா நான் அந்த சரியான நோக்கத்தோடு செய்கிறதுனாக்கா மன ஒருமை என்பது மிக முக்கியம். அதிலேயே நல்ல நேரத்தில் இன்னொரு லைன் ஒரு தௌராத்துங்கிற தௌராத்து நூல், மூசா நபியோட நூல்லேருந்து இறைச்செய்தியிலேருந்து கடைசியாக ஒரு ஒரு லைன் ஒன்று வரும். மன இடை ஈடுபாட்டை விட சிறந்த வணக்கம் எதுவும் கிடையாது. அப்போ மன ஈடுபாடுங்கிறது சிறந்த வணக்கம் வேணால் மன ஈடுபாடுங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று. அப்போ மன ஈடுபாட்டை செய்யும்போது அந்த காரியமும் வந்து நற்காரியமாக மாறிடும், உண்டா இல்லையா? இதுக்கு மேலே இதுக்கு மேலே அதை பற்றி நான் சொல்லக்கூடாது. ஏன்னா அதோடு நம்ம முடிச்சுக்கணும். அதை சில விஷயங்கள் நம்முடைய சிந்தனைக்கு விட்டுருன்னு. அதனால் ஹஜரத் சொல்லக்கூடிய செய்தி மனித வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை தான் சொல்லியிருக்கா தவிர அதை தவிர்த்து எதுவும் சொன்னதே கிடையாது. இன்னும் அதை பற்றி எவ்வளோ சொல்லணும்னாக்கா நான் இன்னொரு விஷயத்த சொல்ல வரேன். நான் அதிகமாக எனக்கு சொல்ல எனக்கு தெரியல ஹஜரத்தை பற்றி. ஹஜரத்துடைய காலத்தில் வாழ்ந்தது அது ஒரு சகாப்தம் ஒன்று. அடுத்து இரண்டாவதாக நம்ம வந்து நபிமார் காலத்தில் வாழலை, சஹாபாக்களையும் நம்ம கண்ணால் பார்க்கல இல்லையா? சஹாபாக்களை பார்த்த வாழ்ந்தாங்கல்ல, பார்த்து சஹாபாக்களை பார்த்து பேசி பழகி வாழ்ந்தாங்கல்ல, அவர்களுடைய காலத்தையும் வாழலை. ஆனால் ஹஜரத்துடைய காலத்தை வாழும் வாழ்ந்த எங்களுக்கு என்னை பொறுத்தவரையும் அந்த குறை என்பது நீங்கிவிட்டது.
எனக்கு அந்த குறையே கிடையாது. ஏன்னா அதுக்காக நான் ஹஜரத்தை நபின்னு சொல்ல வரல. ஏன்னா ஆனால் மிகப்பெரிய ஞானவான்களில் ஹஜரத்தை வந்து ஹஜரத்து அந்த பட்டியலில் வந்து ஹஜரத் இல்லைன்னு எவ்வளோ யாரும் மறுக்கவும் முடியாது. ஹஜரத்தை புத்தகத்தை படித்து பார்க்கும்போது தெரியும் அவ்வளோ தெளிவு அவங்க எப்படி சிந்திச்சாங்களா எப்படி பேசுனாங்களா அதே தெள்ள தெளிவாக அப்படிங்கிறது சொல்லியிருக்க. சில விஷயத்தில் உமர் அலியாத்தோட சொன்ன ஒரு செய்தியை சொல்லும்போது சொன்ன அந்த அந்த விதம் இருக்கிற உமர் அலியாத்தோட சொன்ன பேசுகிற விதம் சில நேரத்தை ஹஜரத்தில் பேசுகிற நான் நினச்சி பார்ப்பேன், ஹஜரத்து பேசுகிற மாதிரியே இருக்குது உமர் அலியாத்தோட பேசுனதுன்னு நினைப்பேன். அப்போ ஹஜ அதனால வந்து ஹஜரத்து வந்து ஒரு நபிமாருக்கு சமம்னா நான் சொல்ல வரல, அப்புறம் பேசக்கூடாது அந்த தகுதி. ஆனால் ஹஜரத் வந்து மிகப்பெரிய மனிதர், ஒரு அசாதாரணமான மனுஷர் ஹஜரத்து. அதாவது மிகப்பெரிய என்னுடைய பொறுத்து நான் பெரிய இங்கே ஞானவன் ஞானவன் தான் நம்புகிறேன். இப்படி எஜமானம் எப்படி மதிக்கிறோமோ அப்படி தான் நான் மதிக்கிறேன். சின்ன எஜமானம் எப்படி மதிக்கிறோமோ அப்படி தான் மதிக்கிறேன். அதே மாதிரி தான் நானும் ஹஜரத்தை மதிக்கிறேன். தவிர ஹஜரத்தை வந்து ஒரு சராசரி ஏன்னா ஒரு ஒரு படித்த நபராகவோ ஒரு பகுத்தறிவாளரோ நான் பார்க்கல. நான் ஹஜரத் அதே மாதிரி எல்லாத்துக்குமே ஆலிம் ஹஜரத்து. நான் அது ரொம்ப பெருந்தன்மையான மனுஷன். எல்லாத்துக்குமே தகலா தனிப்பட்ட குணத்தை நான் பார்த்து சொன்னோம்ல, ஹஜரத் ஒரு மிக ஒரு பெருந்தன்மையான மனிதர், மிக ரொம்ப சகிப்புத்தன்மையான மனிதர், ரொம்ப இரக்கம் உள்ள மனிதர். ஏன்னா சொல்ல போனாக்கா பார்க்குறதுக்கு என்னவோ ஹஜரத்துடைய காலத்து ஜனங்கள்லாம் சில பேர்லாம் விமர்சனம் ரொம்ப டாம்பிகமாக உள்ள சில பேர்லாம் வெளில பேசுவாங்க. அப்படிலாம் பார்க்குறது தான் அப்படி தான் தெரியும் தவிர ரொம்ப எளிமையான வாழ்க்கை தான். தன்னுடைய மாணவர்களோட தான் வாழ்ந்தாங்கன்னு தான் சொல்லலாம் ஹஜரத்து. கடைசி இறுதி காலகட்டத்தில் தான் வீட்டில் போயிருந்தேன். அது நோயப்படக்கூடிய ஒரு தருணம் வீடு வீடு வாசலை கட்டி நீங்கள் போயிருந்தேன்னு வச்சிங்களேன். தன்னுடைய செட்டு, அதான் மாணவர்கள்னு சொல்ல மாட்டேன், செட்டு பிள்ளைங்க என்னுடைய பிள்ளைகள் தான் சொல்லுவேன். நிறைய ஆளுக்கு சரி ஆண்கள்லேயும் நிறைய ஆம்பளை ஆண்கள்லேயும் நிறைய பேர் இருந்தாங்க, பெண்கள்லேயும் நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாமே ஹஜரத்து மேலே ஹஜரத்தோட தான் எல்லாமே ஒன்றி போய் தான் இருந்தாங்க. ஹஜரத் என்ன சொன்னாலும் அதுதான் வாழ்க்கை, அது சரியான வாழ்க்கை. அது தான் நான் சொல்லிட்டேனே, அது எஜமான மாதிரி சின்ன எஜமான மாதிரி இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மனிதராக தான் நான் பார்க்க இருந்தேன். இதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் சொல்ல தெரியல, ஹஜரத்தை பற்றி சொல்ல தெரியல. ஹஜரத்தை இப்போ சொல்லும்போது சகிப்புத்தன்மையுள்ள மனிதர், சகிப்புத்தன்மைன்னு சொல்கிறத விட ரொம்ப இரக்கம் உள்ள மனிதரும், மன்னிக்கக்கூடிய மனிதரும். ஏன்னா ஆளுக்கு தூரத்தில் வ வரக்கூடிய ஒரு மனிதர் வரும்போது என்னென்னு ஆளுக்கு தெரிஞ்சிடும், யாருன்னு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு மனிதர். ஏன்னா இதெல்லாம் யூஸ் ஆகலாம் தெரியாது இல்லையா? இப்போ நாங்களே சில நேரத்தை ஒரு சரியில்லாமல் போகணுன்னு வச்சுங்களேன். ஏன்னா அதாவது எப்படி எங்களுடைய மணல் இப்படி தான் ஒரு மாணவர்கள் மணல் இருந்து அவர் விருப்பம் இப்படி தான் இருக்குன்னு எங்களுக்கு கட்டளை, அது விருப்பம்னு சொல்லிட்டு கட்டளைன்னு கூட சொல்லலாம். அதை இப்படி தான் இருக்குன்னு சொல்லி அதில் கொஞ்சம் பசங்க இருந்தாக்கா சரியாக முகம் திருப்பிடுவாங்க. நாங்கள் சரியாக வந்த பிறகு தான் எங்கள்கிட்ட பேசுவாங்க. அப்போ புதுசாக வரக்கூடிய நம்ம வரக்கூடிய நம்ம எவ்வளோ பெரிய எவ்வளோ வித்தியாசமான மனிதர்கள்லாம் வருவாங்க. அதையெல்லாம் சகிப்புத்தன்மையோட வந்து ரொம்ப பொறுமையாக கையாளுவாங்க. ஆனால் வந்து பாகுபாடாக கிடையாது. பார்க்குறதுக்கு விமர்சனங்கள் ஒரு மனிதனை யாராக இருந்தாலும் சரி, என்ன யாரை தான் விமர்சனத்துக்கு ஆளாகலை. அது வந்து ஏழை பணக்காரங்கள் வித்தியாசமும் கிடையாது. வாழ்க்கை யா ஒரு மனிதனை பார்த்தா முகத்தை தான் பார்ப்பேன், ஊற்றுற சட்டையை கிளியாக பார்த்ததே கிடையாது. அந்த மாதிரி தான் பார்ப்பேன். பசங்க தான் பார்ப்பேன். பேசுகிறது பணத்தோடு அவளுக்கு தன்னை தான் என்ன செய்யணும்னு தான் பார்ப்பா தவிர வேறு எந்த நோக்கம் கிடையாது. யார்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, எவர்ட்டையும் எதிர்பார்க்க மாட்டேன். அது எவ்வளோ பெரிய ஒரு மல்டி மில்லியனர் வேலை முடியாது. சரி, அவளுக்கு பிடிச்சிருந்தா தான் குறைக்க, எவராக இருந்தாலும் சரி சரி அப்போ நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்ல மாட்டேன், போங்கன்னு சொல்ல மாட்டேன். அப்போ போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிடும். எந்திரிச்சு போயின்னு இருக்க முடியாதுங்க. கடைசியில் யாரையும் வந்து பணங்காசு எந்த ஒரு மனிதன் மதி மதிக்கவே இல்லை. ஆனால் அவளுக்கு வசதி படைத்த நபர்கள் எவ்வளோ பேர் தெரிஞ்ச மனிதர்லாம் இருக்காங்க, தெரியும்னு கூட சொல்ல மாட்டேன். நாங்கள் செட்டில் நெருக்கமோ இல்லை எங்கள்கிட்ட கூட சொல்ல மாட்டேன். நாங்கள் உட்காந்துருக்கும்போது தான் தெரியும் இந்த மனிதர் இவர் வந்தார் போனான்னு தவிர அது யார்கிட்டையும் அதுக்காக வந்து த ஒரு ஆப்ளி தான் செஞ்சு கொடுத்துட்டோம் ஒரு ஆப்ளிகேஷன் எதிர்பார்க்க மாட்டேன். அதோட அந்த தொடர்புக்கு மறுபடியும் வச்சுக்கணுங்க எண்ணமே வச்சுக்க மாட்டேன். அரவை அதோட முடிஞ்சிச்சு. அட பிள்ளை செல்வாக்குள்ள ராஜா நம்ம ஒரு லிங்க் வச்சுக்கோமா நினச்சா கூட லிங்க் வைக்கிறதுக்கு நினைக்கவே மாட்டேன். மறுபடியும் அவர் தான் நினச்சி தேவைக்கு வரணும் தவிர ஏன் நினைக்க மாட்டேன். என்ன சொல்கிறது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஹஜரத் ஒரு ஹஜரத் ஹட உஸ்தாத் பற்றி சொல்லுவாங்க. என்னுடைய எங்கள் என் உஸ்தாத் எனக்கு எனக்கு அவங்க குத்துப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அப்படி சொல்லக்கூடிய தகுதியில் நான் இல்லை. நான் நான் சாதாரண ஒரு எளிமையான மாணவனாக தான் இருந்தேன். எளிமையான மாணவனாக்கா மாணவனாக இருக்க முயற்சி செய்தவன் தான் சொல்ல இருந்துச்சுன்னா மாணவன் சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். பெங்களூரில் மியூசியத்தில் ஒரு வாள் ஒன்று இருக்குது, ஒரு ஸ்வாட் ஒரு வாள் ஒன்று இருக்குது. அந்த யாருன்னா திப்பு சுல்தான் இருந்தது. அதை தூக்குறதுக்கு நாலஞ்சு பேர் தான் சேர்ந்து தூக்க முடியுமா? அவ்வளோ கனமாக இருக்கும், அவ்வளோ வெயிட்டுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். சரியாக தெரியல. அப்படியா இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்குது இருக்குது.
அப்படியே ஒரு நாள் இருக்குதே இல்லையா, ஒரு இமேஜினரியாக இருக்குதா வச்சுக்கோங்க. அதை அந்த மாதிரி சொல்ல அது நாலஞ்சு பேர் தான் தூக்கணும். அதே மாதிரி தான் ஹஜரத்துடைய ஞானம் என்பது வாங்கிறதுக்கு எல்லாராலையும் சாதாரண விஷயம் இல்லை. அதுக்குன்னு சில தகுதிகள் சொல்லப்போனால் அது ஹிதாயத்து. அது ஹஜரத்தை ஞானத்தை பெற்றுக்கொள்ள கூட ஹிதாயத்து. ஆனால் நாங்களாம் அவருடைய பார்வையில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஞானத்தை பெற்றுக்கொண்டோமா இல்லையாங்கிறது எனக்கு தெரியல, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், ஹஜரத்துக்கு தெரியும் விஷயம், எல்லாரும் சொல்லி தெரியும், ஹஜரத்துக்கு தெரியும். அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதிங்கிறது அதுக்கு அதுக்குன்னு சில தகுதிகள் இருக்குது. எனக்கு நாங்கள் ஹஜரத்தில் நிறையா சொல்லியிருக்கிறேன்னா, நாங்கள் தான் உங்களை உஸ்தான்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் எங்களை இன்னும் மாணவனை நீங்களை ஏற்றுக்கிட்ட மாதிரியே தெரியலாம சிரிச்சுக்குவேன். ஏன்னா சமயத்தில் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் இருப்பேன், ரொம்ப நட்போட உட்காந்து பேசியிருப்பேன். சமயத்தில் தமாஷா சமயத்தை விட்டு சில விட்ட கூட சொல்லுவேன், சின்ன பிள்ளை மாதிரி சில நேரங்களில் பேசுவேன். ஆனால் ரொம்ப வெள்ளையான உள்ளம். என்ன அந்த மர அந்த மரணத்தருவாயில் கூட எல்லா மக்கள் மேலாம் இரக்கமாக வந்து கடைசி நிமிடம் வரையும் செய்யக்கூடிய செஞ்சு கொடுத்தேன். அந்த நாள் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட நான் கூட எனக்கு ஒரு தேவையை வந்து போய் முடிச்சுட்டு வந்தேன். போய் சில சங்கடங்கள் நீங்கிறது, சில விஷயமாக செஞ்சு கொடுத்தேன். அந்த நேரத்தில் போனால் கூட மிக சாப்பாடு நேரத்தில் போனாக்கா எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் தேடி கூப்பிட விட்டுருவா. கூப்பிட விட்டு விட்டுருவா. தேடி யூஸ் ஆஃபீஸ்லாம் யாராவது தேடி வந்துடுவார். அந்த நேரத்தில் போய் சாப்பிடணும்னு வச்சுக்கலாம். அது கடைசி வரையும் அது இந்த மாதிரி ஒரு தான் இருந்துக்கிட்டு இருந்தேன். அதாவது ஹஜரத்துடைய மாணவன்னு சொல்லிட்டு ஒரு உறவு உறவுக்காரங்க மாதிரியோ நான் நெருக்கமாக இருந்திருக்கேன். அதான் எனக்கு ரொம்ப பெருமையான விஷயமா இருக்குது. ஆனால் ஒரு மிகப்பெரிய மனிதரோட இந்த மாதிரி வாழ்ந்தது, நெருக்கமாக இருந்தது, கொடுத்து வச்ச ஒரு பாக்கியம். ஆனால் எனக்கே அடிக்கடி நினச்சி பார்க்கணும், நினச்சி பார்க்குறது உண்டு. நம்ம வாழ்ந்துடலாம் சரி, மோசம் எல்லாம் வந்து நம்மளோட கடுமையான ஒரு கேள்வி கேட்டானாக்கா, நீ ஏன் உனக்கு இவ்வளோ பெரிய செல்வத்தை கொடுத்து நீ ஏன் பயன்படுத்தலன்னு கேட்பானே, இதுக்கு நம்ம என்ன பேர் சொல்லணும்னு நினைப்பேன். இதுதான் நினைப்பேன். தவிர வேறு மற்ற செல்வத்தை நீ ஏன் தவறாக பயன்படுத்தினு கே கேட்பானு நினைக்க முடியும். இதை தான் நினைப்பேன். சில நேரம் நினச்சேன் மனசுக்குள்ளான வருந்துறது உண்டு, நான் இன்னும் நம்ம எவ்வளோ பெற்றுக்கலாமான்ட்டு. ஆனால் எனக்கு தெரியல நான் அவருடைய என்னத்தை எவ்வளோ தூரம் பெற்றுக்கிட்டேன். ஆனால் ஒரு பேரன்பையும் ஆதரவோடு இருந்தேன் ஹஜரத்தோட. நான் ரொம்ப பெருமையான விஷயம் இது எனக்கு. இது எல்லாருமே ஹஜரத்து வந்து அது மாதிரி யாருமே பாகுபாடாக இருந்தது இல்லை. எல்லாருக்கிட்டையும் ரொம்ப நெருக்கமான நுண்ணியமாகவும் பேரன்போடு தான் இருந்திருக்கிறாங்க. கடுமையான கோவம் எப்போ வரும்னாக்கா, தான் சொல்கிறத சரியாக செய்யலைன்னா கோவம் வரும். இப்படி தான் செய்யணும் சில விஷயங்களை சொல்லும்போது சரியாக செய்யணும். அது மாதிரி நான் கூட இந்த மாதிரி கோவத்து ஆளாயிரும், சரியாக செய்யணும். அது மட்டும் இல்லாமல் ட்ராக்கை விட்டா போயிட்டாக்கா சுத்தமாக மறந்துடுவேன். ரொம்ப மனசு கஷ்டமாக போய்டும் எனக்கு, திரும்பி பார்க்க மாட்டேன். ரொம்ப கடுமையான கோவத்து ஆளாயிடும். ரொம்ப முனாஃபிக்தனமாக யாராக இருந்தாக்க மனசு ரொம்ப வேதனைப்படுவேன். என்ன கடுமையான கோவம் வரும். கோவத்தை காட்டிக்க மாட்டேன். அந்த ஒரு மாதிரி ஒரு நெருப்பு மாதிரி இருப்பேன். அது அது மறுபடியும் அது சில பேர் தான் புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் திருப்பி வருவாங்க. என்ன அதுக்காக கோவண்டாக்காக கோவம் வந்து நிரந்தரமானது இல்லை அது. அப்புறம் அடுத்து அடுத்த நிமிஷமாக வந்து வெள்ளையாக மாறிடுவேன். விட்டானா முடிஞ்சிச்சு. அப்படியே சாதாரண எப்போதும் எப்படி இருப்பாளோ அதே மாதிரி ரொம்ப அந்நுண்ணியமாகவும் பேரன்புடன் இருப்பாள். இப்போ நீங்கள் கேட்டீங்க ஹஜரத்துடைய சிந்தனை ஓட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. இப்போ நான் பேச எல்லாமே ஹஜரத்தை பற்றி தான் பேசிட்டு வரணும். அதாவது ஹஜரத்தை பற்றி நீ கொஸ்டின் பண்ணுறது ரிலீஜியஸ்லி அண்டு இப்படி தான் கொஸ்டின் வரணும். அதுதான் சொல்லிக்கிறேன் உங்கள்கிட்ட. ஹஜரத்துடைய சிந்தனை ஓட்டம் எப்படின்னாக்கா, ஹஜரத்து வந்து எப்போதுமே த குழம்புற ஆளை ஆள் பக்கத்தில் இருக்கிறதோட விரும்ப மாட்டேன். ஏன்னா செட்டு பிள்ளை சில பேர் குழப்பமானவங்களாம் இருப்ப இருக்கதான், எல்லோரும் மனுஷர் தானே. இப்போ நான் கூட சில நேரத்தை குழப்பத்தோட போவேன். அப்போ கண்டிப்பாக அது செய்ய இதை செய்யணும் கண்டிப்பாக உரிமையோட கண்டிப்பாக. ஆனால் குழம்புனதே கிடையாது. எப்போதுமே ஒரு காரியத்துக்கு எடுத்தால் அந்த காரியத்தை கரெக்டாக செய்யணும். சின்ன விஷயமா இருந்தால் கூட.
கரெக்டாக இருக்கணும். சாவியை வைக்கிறது கூட இப்படி தான் வைக்கணும். அது ரொம்ப கவனித்து தான் செய்வாள். தான் வைக்கக்கூடிய செருப்பை கூட கவனித்து பார்த்து தான் வைப்பாங்க. அதே மாதிரி தன் வீட்டில் உள்ள பொருட்கள்லாம் எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணும். சாதாரண ஒரு டம்ளர் கூட இருக்கிற இடத்துல தான் இருக்கணும். இல்லைண்டா கவனித்து பார்த்து இது எப்படி செய்ய அப்படி செய்யணும்னு சொல்லுவாள். தன்னுடைய வேலைகளும் அப்படி தான். ஏன்னா ரொம்ப கவனமாக சின்ன வேலையாக இருந்தால் ரொம்ப கவனித்து செய்வாள். அதை அது கவனிச்சு சொல்கிறேனாக்கா இது எல்லாத்துக்கும் ச எல்லாத்துக்கும் பார்க்குறதுக்கு ஒரு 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 மாதிரியாக இருக்கும். என்ன இது சின்ன விஷயத்தை இவ்வளோ கவனமாக செய்கிறாங்களா? வாய் சுஃபியான் சௌரிங்கிற ஒரு அவங்க ஒரு ஞானவன் தான், ஹஜ்ரத் அப்துல் தான் நான் படித்தேன். உட்காந்துருக்கும்போது அவருடைய ட்ரெஸ்ஸில் ஓகே க கையிலேயே சட்டையே கொஞ்சம் ஏதோ நவந்துருந்துருக்குது. கூட இருந்தவங்க சொல்லுவாங்க, அது நவந்துருக்கு, அதை ஒழுங்காக இழுத்துக்கிட்டு கையை டக்குன்னு கொண்டு போனால் எடுத்துக்கிட்டாங்க. நான் ஏன் அதை இழுத்து விடாமல் சரி பண்ண எடுத்துக்கிட்டீங்க? நான் எந்த ஒரு காரியம் நான் இறைவனுக்காக தான் செய்யணும்னு சொன்னாங்க. ஒரு சின்ன விஷயம் கூட செய்யக்கூடிய காரியம் அல்லாஹ் ரசூலுக்காக தான் செய்யணும். இதெல்லாம் படிக்கும்போது ஹஜரத்தை ஞாபகம் வரும். ஹஜரத் இவ்வளோ செய்ய நம்ம அதை சில நேரத்தில் நம்மளுக்கு ஏன் இந்த சின்ன விஷயத்தை இவ்வளோ கவனம் செலுத்துகிறாங்கன்னு நம்ம நினச்சிருப்போம். அது அதை விளக்கும் போது தான் புரியுது. ஆனால் எந்த ஒரு காரியமும் ஒரு சின்ன ஒரு அணு எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் இறைவனுக்காக செய்யக்கூடிய காரியம் தான். அது போல தான் அது இருந்துச்சு. ஹஜரத்தை பார்க்கும்போது நேரத்தை வேஸ்ட் பண்ணிவிட்டு போர் அடிச்சுட்டு உட்கார பழக்கம் அது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு எவ்வளோ பா பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டா. ஏன்னா அவ்வளோ விஷயத்தை பார்க்க வேண்டிய பார்த்து அப்புறம் அந்த ஓய்வான நேரத்தை வந்து அது க்ரியேட்டிவாக தான் அதை பயன்படுத்தினா தவிர அதை சும்மா டைம் வந்து லூஸாக வந்து வேஸ்ட் பண்ணது கிடையாது. ஏன்னா மக்களுக்கு வச்சு கவனிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, ஓதி பார்க்கணுன்னா சாதாரண விஷயம் இல்லை அது. ஏன்னா தொட்டா டக்குன்னு ஜுரம் நல்லா போயிடுது. ஏன்னா ஏதாவது தேள் கொட்டி இருந்தால் கையை வச்சா டக்குன்னு இது உடனே சுத்தமாக அது வெளியே போயிடும், வெளியே போயிடுது. ஏன்னா இதே மாதிரி வந்தவங்களுக்கு அவங்களுடைய அவங்களுடைய குறைபாடுக்கு தகுந்த மாதிரி நிவர்த்தி செய்கிறதுக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது செய்கிறது இதெல்லாம் சாதாரண விஷயம். ரொம்ப க ரொம்ப இதெல்லாம் ரொம்ப ஒரு சீரியஸான ஒர்க் தான் இதெல்லாம். இதெல்லாம் செய்யும்போது கவனமாக தான் செய்வேன். ரொம்ப ஏனோ தானோ செய்கிறப்ப கூட அது காரணம் அந்த அந்த ஒரு நோக்கம் தான் தவிர வேறு எதுவும் இருக்காது. மற்றதெல்லாம் பிறகு தான். ஹஜரத் வந்து ஜென்ரலாக எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் பொதுவாக எல்லாத்தையும் சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டாங்க. எல்லாத்துக்கும் பொதுவாக என்னென்ன செய்யணுமோ செய்கிறதுக்குள்ளதெல்லாம் கொடுத்துட்டு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கு மேலே அவங்க செய்கிறது எல்லாத்தையும் ஆசையோடு செய்யுங்க, ஆர்வத்தோடு செய்யுங்க. நம்ம நம்மளுடைய வாழ்க்கையுடைய ப மைண்டுங்கிறது நம்ம ஃபினான்ஷியல் செக்யூரிட்டிங்கிறது நம்மளுக்கு நம்மளுடைய ஞான வாழ்க்கைக்கு, நம்மளுடைய ஞான அடிப்படை நம்மளுடைய ஞான வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஃபினான்ஷியல் செக்யூரிட்டினா அதை கவனம் செலுத்துங்க. அதுவே வாழ்க்கை இல்லை.
இன்னும் இவ்வளோ சொல்லி கொடுத்து நீங்கள் எல்லாத்தையும் ஜென்ரல் எல்லாம் நான் அட்வைஸ் கொடுத்துட்டேன். அதுக்கு மேலே நம்ம வந்து நம்ம வந்து நம்ம நம்ம ஃபார்வேர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது நம்மளுடைய விருப்பத்தை பொறுத்தது, நம்மளுடைய நோக்கத்தை, மாணவனுடைய நோக்கத்தை பொறுத்தது. நோக்கமும் இப்படி இருக்குது அதையும் சொல்லி கொடுத்துட்டேன், விருப்பமும் இப்படி தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டேன். ஆனால் அதை கேட்டு நம்மளை நம்மளை சிவிலைஸ் பண்ணக்கூடிய பொறுப்பு நம்மளுக்கு தான் இருக்குது. ஹஜரத்தை குறை சொல்ல சொல்லக்கூடாது, சொல்கிறதுக்கு வழியும் கிடையாது. எப்படி சொல்ல முடியும்? பள்ளிக்கூடத்தில் பத்து மாணவன் இருக்காங்க, ஒரு மாணவன் வந்து நல்ல ரேங்கிங்கில் வந்துருக்காரு, சில பேர் ரொம்ப மாடரேட்டாக வர்றாரு, சில பேர் ஃபெயிலாக போயிட்டாருனாக்கா அது அது ஒஸ்தாது வந்து பா பார்த்த பார்வையில் உள்ள ஒரு தப்புன்னு சொல்ல முடியாது. அது மாணவனை பொறுத்து தான் இது. ஆனால் ஒன்று ஃபார்வேர்டாக வரவங்களும் சொல்லி தான் கொடுப்பாங்க. எப்படி ஒரு ஃபைனிங் ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி டீச் பண்ண முடியும்? யார் ஃபார்வேர்டிங்லாக்க அவங்கள சொல்லிக் கொடுக்க முடியும். நல்லா ரேங்கிங்கில் வந்து அவனை இன்னும் மேலே கொண்டு வரதான் பார்ப்பாங்க. இதுதானே எல்லாம் ஒரு சாதாரண ஒரு டீச்சருக்குள்ள ஆசை இல்லையா? சாதாரணமாக சராசரியாக ஒரு எந்த எந்த ஃபீல்டாக இருக்கட்டும் டீச்சருக்குள்ள ஆசை தானே. இதே தான் அங்கேயும் பொருந்தது. அதே மாதிரி தான் ஹஜரத் செஞ்சார். யாருக்கும் தனிப்பட்ட விருப்ப விருப்பில் யாருக்கும் இந்த மாதிரிலாம் யாரையும் பார்த்தது கிடையாது. ஆனால் எல்லாமே மேலே வரணுன்ட்டு ஆசைப்பட்டேன். எல்லாமே எல்லாமே நல்ல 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 ஒரு நம்ம நம்ம லைனில் எல்லாமே நல்லபடியாக மேலே வரணும்னு ஆசைப்பட்டேன். நல்லா நாலு செட்டு பிள்ளைலாம் நல்லா தான் இருக்காங்க, யாரும் ஒன்றும் ஒன்றும் குறைஞ்ச பிள்ளை நல்லபடியாக தான் இருக்காங்க. அப்படி எல்லாமே. ஹஜரத்தை பொறுத்த வரையும் வந்து ஒரு பெரிய கோடி கோடியாக நம்ம வந்து சேர்க்கணுங்கிற ஒரு நோக்கத்தை வச்சு வாழல. அது ஒரு மனுஷனுக்கு வந்தால் வரட்டுங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் கூடாது தானே இது. அது வந்தாக்கா எல்லாத்துக்கும் தான் கொடுத்துட்டு போயிருப்பார் ஹஜரத்து, வச்சுக்க மாட்டேன். ஏன்னா ஒரு பேச்சுக்காக சொல்ல வரேன். ஆனால் அவருடைய நோக்கம் வந்து கடைசி வரையும் பணத்தையே குறியாக வச்சு வாழலை. மக்களுக்கு எல்லாத்தையும் நல்லபடியாக இருக்கணும், எல்லாமே வளமாக இருக்குன்னு ஆசைப்பட்டேன். வளமாக இருக்குன்னு ஆசைப்பட்டா தவிர அவருடைய செய்யக்கூடிய காரியம் வந்து செய்யக்கூடிய காரியம் அல்லாஹ் ரசூலுக்காக தான் செய்யக்கூடிய காரியமாக பார்த்தீங்கன்னா அவருடைய ஆதாரங்கள் அவருடைய புஸ்தகமாக போதும். அந்த அந்த ஒரு நோக்கத்துக்கு தான் வந்தார் தவிர அவர் வந்து கடைசியாக பார்க்கும்போது அது நினச்சி தாண்டாக அவருடைய செல்வாக்கு எப்படி எப்படியோ பயன்படுத்திட்டு போயிடலாம். வேறு ஒருத்தனா வேறு ஒரு நபராக இருந்து கொஞ்சம் லேசாக அப்படி அப்படி வளைஞ்சு கொடுத்தாக்கா என்ன அந்த செல்வாக்கை பயன்படுத்தி எப்படி எப்படியோ போயிருக்கலாம், எப்படி எப்படியோ வசதியை ஏற்படுத்தியிருக்கலாம். கடுகளவு கூட அந்த செல்வாக்கை பயன்படுத்தி எண்ணத்தோடு யாருக்கும் பழ பழகுனதே கிடையாது. அது நினச்சி எவ்வளோ வசதியாக போயிருக்கலாம். கடைசியில் அவருடைய வஃபாத்து ஒரு ஒரு வசதி வாய்ப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு சாதா அன்று அன்னன்னைக்கு உள்ள தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறது தான் வாழ்ந்தா தவிர அதை நினச்சி பார்க்கும்போது சில நேரம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன தேவைகளை பூர்த்தி செஞ்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். சரி, வேறு ஒன்றும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் சேர்த்து வைக்கல. அப்பப்போ கமிட்மெண்ட்டை அப்பப்போ கமிட்டாக அதை வந்து சே அதை அதை நிறைவேற்றிக்கிட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தா தவிர சொல்லப்போனால் இன்னும் சொ எப்படி இது சொல்கிறேன்னு எனக்கு தெரியல. இது என்ன ரொம்ப ஒரு எந்த ஒரு பெருசாக டாம்பிங்கமாக வாழணுங்கிற அந்த அந்த எண்ணத்தில் எண்ணத்தில் இல்லை எண்ணத்தில் இல்லை இல்லைன்னு சொல்கிறதை விட அப்படி உள்ள வாய்ப்புகள் பயன்படுத்திக்கல. தன்கிட்ட உள்ளதை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், நிறைவோட தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அதான் மிக முக்கியமான விஷயம். இப்போ சொன்னாலும் எந்த ஒரு காரியத்தில் இருந்தாலும் அதை சிறப்போட செய்கிறது, கவனித்து செய்கிறது சொன்னால அதே மாதிரி எல்லா பெரிய விஷயங்களும் அந்த மாதிரி தான் செஞ்சேன். அது எப்போதுமே ரீசர்ச்சிங் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். கடைசி இந்த கம்ப்யூட்டர் லைனில் பண்ணியிருந்தேன், அப்புறம் கேலண்டர்லாம் போட்டேன்.
Computer, camera,
camera கேமராங்கிறது கேமரா அது சும்மா பொழுதுபோக்கு ஹாபியாக செஞ்சது. இதை ரிசர்ச்சிங்கிறது இந்த கேலண்டர்லாம் பண்ணிட்டு calendar பண்ணிகிட்டு இருந்தேன்.
calendar, Gregorian calendar, Gregorian calendar.
Calendar Calendar ஒன்று ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். கேலண்டரை ஒர்க் பண்ணேன். அப்புறம் ரீசர்ச்சிங் இந்த மாதிரி கம்ப்யூட்டர் லைன் நிறைய பண்ணியிருக்கேன். எவ்வளோ பண்ண தவிர பணம் காசை குறி வச்சு செய்யலை. அதை வச்சு காசும் ஒன்றும் பண்ணலை. அதெல்லாம் அதை வச்சு காசும் பண்ணல, அந்த நோக்கமும் இல்லை. என்ன எல்லாம் மக்கள்லாம் இன்னும் நம்ம நம்ம இன்னும் நம்மகிட்ட சரியாக அவங்களாம் பெற்றுக்கலையேங்கிற ஆளுக்கு ஒரு வருத்தம் அவங்களுக்கு இருந்துச்சு. நம்மளுடைய மாணவர்கள்லாம் இன்னும் நம்மகிட்ட நம்ம சொல்கிறத நம்ம சரியாக கேட்டு நடந்தான்னு நல்லா இருந்திருக்குமேங்கிற ஒரு அவளுக்கு மன வருத்தம் கடைசியில் இருந்துச்சு. நம்ம செட்டு பிள்ளைகளுக்கெல்லாம் ஒவ்வொருக்கும் ஒருத்தன் ஒரு கோணத்தில் பார்த்துருப்பாங்க ஹஜரத்தை, என்ன பார்த்துருப்பாங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து கேதர் பண்ணலாம். இன்னும் மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாத்தையும் நீங்கள் நீங்கள் இன்டர்வியூ பண்ணுங்கள். நீங்கள் அது ரொம்ப சிறப்பான விஷயம். இதை நான் பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். ஹஜரத் விஷயமாக நான் வந்து எடுத்து சொல்கிறதுக்கு ஒரு சாதாரண மாணவனாக இருக்க ஆசைப்பட்ட எனக்கு இந்த இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா ஹஜரத்துடைய சிந்தனையில் ஈடுபாடு நமக்கு பெரிது ரொம்ப ஈடுபாடு இருக்கணும்னு ஆசைப்பட்ட ஹஜரத்துடைய புஸ்தகம் எழுபது புஸ்தகத்துக்கு மேலே இருக்குது. அந்த புஸ்தகங்களில் திரும்ப ஒன்று ஒவ்வொரு புஸ்தகத்தையும் ஒன்றுக்கு மேலே ரெண்டு மூணு தடவை படிக்கிறது மிக நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். படித்தாக்கா நம்ம அந்த சிந்தனை விட்டோம். ஹஜரத் சொன்ன இந்த வாழ்க்கை முறை அது எல்லாத்துக்கும் மேலாக நம்ம மார்க்கத்தை புரிஞ்சிக்கிற விதம் அதில் நம்மளுக்கு ஒரு ஒரு கண்ணோட்டம் கிடைக்கும். அதனால் அவசியமான முறையில் ஹஜரத் புஸ்தகத்தை படிக்கிறது மிகவும் நல்லது நான் நினைக்கிறேன். அது எல்லாம் யோசனை பண்ணி, நான் சொல்கிறது என்னோடய கருத்து இது இல்லையா, யோசனை பண்ணி பாருங்கள். ரொம்ப மார்க்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமாக ஹஜரத் புஸ்தகங்கள் அதெல்லாம் படிக்கிறது ரொம்ப அவசியம். அது படிக்கிறோம் நல்லா நினச்சேன். ரொம்ப சந்தோஷமான விஷயம் படிக்கிறது. அது அது ரொம்ப பயன்பாடான விஷயம் அது. ஏன்னா தொழுகையில் ஆர்வம் உள்ளவங்க இந்த இறை வணக்கம்னு புஸ்தகம் ஒன்று ஹஜரத்தில் இருந்தது, அதையும் வாங்கி ரெண்டு மூணு தடவை படிக்க நல்லது. அதை தொழு அதை படித்தாக்க இன்னும் நம்ம தொழுகை இன்னும் நம்ம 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 இன்னும் நம்ம வந்து அதை பர்ஃபெக்ட் பண்ணிக்கலாம். அதை தொழுகிற முறையை நல்லா பர்ஃபெக்ட் பண்ணிக்கலாம். ம் அதுதான் இதோட நான் இதை அதனால் நான் அந்த மாதிரி ஹஜரத்து எப்படி சிந்தை எப்படி, ஆனால் ஹஜரத்துடைய சிந்தனைக்கு வழிமுறைனாக்கா மன ஒருமை எந்த ஒரு காரியத்துக்கும் இதுதான் சிந்தனைக்கே மன ஒருமை தான் காரணம். எந்த ஒரு காரியத்தை எடுத்துங்க நீங்கள், அது சிந்தனையாக மன உரிமையில் இருக்கீங்க, அதில் உங்களுக்கு தெளிவு இருக்கும், தனியாக ஒரு சம்மந்தப்பட்ட கருத்துக்கள் உருவாகும், அல்லது கருத்துக்கள் சொல்லக்கூடிய நபர்களும் கிடைப்பாங்க, அல்ல கருத்துக்களை சுட்டி காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையாக ஒரு தடயங்களும் உங்களுக்கு கிடைக்கும்.
மன ஒருமையோடு இருந்தாங்க. இதுதான் ஹஜ்ரத் சொன்னது. இதெல்லாம் மன ஒருமையோட அடிப்படை மன ஒருமை.
இந்த மன ஒருமைன்னா என்னண்ணா?
மன கான்சன்ட்ரேஷன், மெயின் கான்சன்ட்ரேஷன் வேணாம். ஆனால் மனசை அலைய விடாமல் நம்ம ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை மனசு செலுத்துறது.
கான்சன்ட்ரேஷன்.
மன ஈடுபாட்டை விட வேறு தலை தலை மன ஈடுபாட்டை விட சிறந்த வணக்கம் வேறு எதுவும் கிடையாது. தௌராத்தில் உள்ளது. மூசா நபி அல்லாஹ்க்கு சொன்னது இது. அம்மா மன ஈடுபாடு எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்து. இதுக்கு மேலே இது கூட ஒரு விளக்கம் கூட கொடுக்கலாம். அது மார்க்கத்தை விட்டு வெளியே போய் மார்க்கத்தை விட்டு வெளியே போய் பேசுகிற மாதிரியே போயிடுது. ஏன்னா கர்ம யோகான்னு ஒன்று இருக்குது. செய்கிற காரியத்தை தீவிரம் ஈடுபடணும்னு வச்சிங்களேன், அதுவே இபாதத்தை மாறிடும். அதுவே இபாதத்தை மாறிடும். அடுத்தது இது எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, இறை வணக்க தொழுகையை பற்றி விள ஹஜரத் சொல்லும்போது, என்றைக்கு தொழுகையை ஒருத்தன் சரியாக செய்யணும்னா அவனுடைய செயல்பாடு சரியாக இருக்கும். செயல்பாடு கூட ஒரு வகையில் இபாதத் தான் இவ்வளோ ஹஜரத் சொல்லியிருக்கேன். அப்போ எல்லாமே இபாதத்துடைய சாயல் தானே. அப்போது கர்ம யோகாங்கிறது அது ஒரு இறை வணக்கம் மாதிரி தான். ஒரு மனுஷன் காரியத்திலே தீவிரமாக இறங்கிட்டான்னு வச்சிங்களேன், அதுவும் இபாதத்தான் மாறிடும். விவ இது விவேகானந்தர் கருத்துன்னு சொல்லி நமக்குள்ளே பேசி கருத்துன்னு சொல்லியிருக்காரு. கசாப்புடைக்காரங்க நல்லா கவனத்தோடு கறியை வெட்டினாக்கா அவன் சொர்க்கத்துக்கு போயிடுவான்னு சொன்னார். அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் சிஷியர், அவர் ரொம்ப பெரிய ஆள். அவருடைய ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஹஜரத் தான் சொல்லுவார், அவர் ரொம்ப பெரிய ஆள், ராமகிருஷ்ண பரமஹம்சர் பெரிய ஆள். இவர் கோல்டன் டங்டு, யாரை விவேகானந்தர் சொல்லுவார், இவர் கோல்டன் டங்டு, நல்லா பேசுவார், சொல்லுவார். விஷயம் உள்ளவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அதே மாதிரி செய்யக்கூடிய காரியத்தை சரியாக செய்கிறது இதுதான் நோக்கம். அது அது அடிப்படை ரூட். ஆனால் அந்த ஹஜரத்துடைய கான்சன்ட்ரேஷனுங்கிறது வேறு, நம்ம கான்சன்ட்ரேஷனுங்கிறது வேறு. இது அனுபவத்தால் புரியக்கூடிய விஷயம் இது. அது ஹஜரத்து விட்ட செல்ட்டு பிள்ளைகள் சில பேருக்கு இது புரியும். அது ஏன்னா அவங்களாம் சில பேர்லாம் ரொம்ப டீப்பாக போனவங்களாம் இருக்காங்க. அதனால் அது கான்சன்ட்ரேஷன் தான் அடிப்படையான விஷயம். அது ஹஜரத்து கான்சன்ட்ரேஷன் வேறு தான். அது ஹஜரத் எழுதும்போது அவருடைய ரூட் என்னன்னு கேட்டிங்களா, அதுக்கு தான் சொல்ல வரேன். எல்லாத்துக்குமே சிம்பிளாக ஹஜரத் சொல்லுவேன், ஆசை முதல்ல இருக்கணும். எவ்வளோ விஷயங்கள் நான் எவ்வளோ சில கேட்காம கூட நான் போயிருக்கலாம். நான் நான் எல்லா நேரத்தையும் ஹஜரத்துலாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. நான் எல்லா நேரத்தையும் எவ்வளோ சப்ஜெக்ட்லாம் செஞ்சு பேசியிருக்கேன். நான் எல்லா நேரத்துலையும் சொல்கிறதை விட நான் போ அந்த நேரத்தை போக இல்லை இல்லை அப்படி இல்லை முடியாதப்போ நான் நான் அங்கேயும் நான் அங்கேயே இருப்பேன்.
அந்த நேரத்தில் இருப்பா, படுத்து அப்படியே சாஞ்சிட்டு உட்காந்துருப்பா, சமயத்தில் பேசிட்டு இருப்பா, உட்காந்துருப்பா.
அதனால் எனக்கு முடியாத படுத்து கிடப்பேன். பேசுகிறப்போ இந்த சமயத்தை எந்திரிச்சு உட்காந்துருவேன். சமயத்தை நான் எங்கேயும் வெளியே உள்ள நான் எங்கே ஏதாவது நான் போயிருப்பேன். அந்த நேரத்தில் எனக்கு இந்த மாதிரி செய்திகள் தெரியாமல் போயிருக்கும்.